Hi guys, T N P S C வெற்றி பெற்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா E-seva மையம் மூலமாக சான்றிதழ் சரிபார்ப்பை மேற்கொள்வது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க let us move on to the video. So T N P S C இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் சரிபார்ப்புக்கு வந்து சென்னை அலுவலகத்திற்கு அழைப்பது வழக்கமாக இருந்துச்சுங்க. தற்போது அலைச்சலை குறைக்கும் பொருட்டு தேர்வர்களின் வசதிக்காகவும் பார்த்தீங்கன்னா அவரவர் மாவட்டத்திலேயே வந்து E-seva மையம் மூலமாக சர்டிஃபிகேட் சரிபார்ப்பை மேற்கொள்ளும் வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஒரு சான்றிதழ் பதிவேற்றம் செய்ய ரூபாய் அஞ்சு ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறதுங்க. அதாவது சர்டிஃபிகேட் எண்ணிக்கைக்கு ஏற்ப கட்டணம் வசூலிக்கப்படுகிறதுங்க. சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து எப்படி அப்லோட் பண்ணுறது, என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணுறது நான் பார்க்கலாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணணுமோ நான் கொடுத்துருக்கேன். அது எல்லாத்தையும் நான் Originals எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்ட அப்புறமேட்டுக்கு சப்போஸ் நீங்கள் யாராச்சும் இப்போ படிச்சுட்டு இருக்கீங்கன்னா, கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அந்த கல்லூரியில் போயிட்டு உங்களை ஒரிஜினல்ஸ்லாம் கேட்டு வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக அதெல்லாம் அப்லோட் பண்ணியே ஆகணுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கரண்ட்லேயே படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டிசியை தவிர எல்லாத்தையும் கேட்டு வாங்கிக்கோங்க. டிசியை வந்து பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. ஸோ அது வந்து அப்லோட் பண்ணணும் அவசியம் இல்லை. டிசி தவிர என்னென்ன சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்கோ அதெல்லாம் கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு நியர்பை இருக்கிற E-seva மையத்திற்கு நீங்கள் போக வேண்டியது இருக்குங்க. ஒன்ஸ் நீங்கள் போயிட்டு போகும்போது உங்களுடைய அந்த நிரந்தர பதிவெண், அதாவது one time registration user I D password எடுத்துட்டு போங்க. மறக்காம நோட் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பா அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து நீங்க வந்து E-seva மையத்தில் ஒர்க் பண்றவங்க அவங்க கிட்ட நீங்க கொடுத்து உங்களுடைய அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணுவாங்க. போட்டு அதுல தான் வந்து சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு எழுதி எடுத்துட்டு போங்க, மறந்துடாதீங்க. ஒன்ஸ் நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து நீங்கள் அவங்க கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து லாகின் பண்ணுவாங்க. லாகின் பண்ணிட்டு உங்களுடைய ஃபோட்டோவுடனே உங்களுடைய டேஷ்போர்டு ஓப்பன் ஆவாங்க. அந்த டேஷ்போர்டில் உங்களுக்கு பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கும், உங்கள் ஃபோட்டோலாம் இருக்கும். ஜஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் அவர் கன்ஃபார்ம் பண்ணுவார், இது வந்து உங்களுடைய டேஷ்போர்டு தானான்ட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணுவாருங்க. ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்ல. அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட்ஸ்லாம் அப்லோட் பண்ணுவார். ஸோ நீங்கள் சப்போஸ் வந்து நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் verification நீங்கள் போக முடியலன்னா கூட நீங்கள் வேற யாராச்சும் உங்கள் அப்பா, அண்ணன், தம்பி யார்கிட்டாச்சும் உங்களுடைய one time registration user I D password, அதுக்கப்புறம் உங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ்லாம் கொடுத்துட்டு அனுப்பலாங்க. நீங்கள் தான் போகணும்னு அவசியம் இல்லை. யார் வேணா போய் சர்டிஃபிகேட்லாம் வந்து அப்லோட் பண்ணலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் போகிறது பாருங்க, அதான் நல்லது. ஏன்னா எந்தெந்த சர்டிஃபிகேட் வந்து அவங்க கேட்கும் போது கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. சப்போஸ் வந்து உங்கள் அண்ணன், தம்பி, அப்பா போயிட்டு அவங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணாங்கன்னா அது நீங்கள் பண்ணது தான் அர்த்தம். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்போ நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் மென்ஷன் பண்ணீங்களோ, என்னென்ன அப்டேட் பண்ணீங்களோ அந்த சர்டிஃபிகேட் மட்டும் தான் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் அப்லோட் பண்ணுங்க. சப்போஸ் வேற ஏதாவது சர்டிஃபிகேட் நீங்கள் மாற்றி அப்லோட் பண்ணீங்க வச்சுக்கோங்க, கண்டிப்பாக T N P S C வந்து உங்கள் சென்னைக்கு வர சொல்லி கண்டிப்பாக கிளாரிஃபிகேஷன் கேட்பாங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணணும், சர்டிஃபிகேட் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போகணும்னு செக் பண்ணுறதுக்கு வந்து உங்களுடைய யூசர் ஐடி போட்டு நீங்கள் cv memo call letter download பண்ணுங்க. அது வந்து T N P S C website இதை கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பதிவு எண் கேட்கும். அதில் நீங்கள் ஜஸ்ட் பதிவு எண் என்டர் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுடைய நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போகணும் அதெல்லாம் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. உங்கள் நேம் கொடுத்துருப்பாங்க, ரிஜிஸ்டர் நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போகணும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக தேவைங்க. மிக மிக முக்கியம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதெல்லாம் ஜாதி சான்றிதழ் சொல்லுவாங்க. அந்த சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் டென்த்து மார்க் ஷீட் எடுத்துகிட்டு போகணும், டுவெல்த்து மார்க் ஷீட் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட் அப்படி இல்லைனா ப்ரொவிஷன் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கான்வெகேஷன் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் பத்தாம் வகுப்பு தமிழ் வழி படித்ததற்கான பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் சொல்லுவாங்க. ஸோ அது கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணுங்க. ஸோ அதை வந்து எப்படி வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு யார்கிட்ட சைன் வாங்கணும் ஆல்ரெடி ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த பிரிண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் தலைமை ஆசிரியரிடம் நீங்கள் கையெழுத்து வாங்கணுங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்த கல்லூரியில் இருந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட், நடத்தை சர்டிஃபிகேட் கண்டிப்பாக தேவைங்க. ஸோ அதுவும் எடுத்துகிட்டு போங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா குரூப் ஏ அல்லது குரூப் பி தரமுடைய அதிகாரிடம் இருந்து பெறப்பட்ட நடத்தை சர்டிஃபிகேட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு பெற்றதாக இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இதை வந்து உயர்நிலை அல்லது மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியரிடமோ அப்படி இல்லைன்னா அரசு பதிவு பெற்ற மருத்துவரிடம் பெறலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க. பாஸ்போர்ட் சைஸ் கூட கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணுங்க. அது எடுத்துகிட்டு போங்க எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டைப்பிஸ்ட் முடித்தவர் எனில் அதுக்கான சர்டிஃபிகேட் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணுங்க. அவர் மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா அதற்கான சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். முன்னாள் இராணுவத்தினராக இருந்தீங்கன்னா அதற்கான சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணுங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆதரவற்ற விதவியாக இருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வேலை வந்து முதுநிலை படித்திருந்தால் அதுக்கு ப்ரொவிஷன் சர்டிஃபிகேட் மற்றும் கான்வெகேஷன் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணுங்க. மறந்துடாதீங்க. அதாவது பிஜி முடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ப்ரொவிஷன் கான்வெகேஷன் எடுத்துகிட்டு போகணுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வேளை தற்போது அரசு பணியில் உள்ளவராக இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு போகணுங்க. அது வாங்கிட்டு போகணும், மறந்துடாதீங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்த கல்லூரியிலிருந்து நன்னடத்தை சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போனாங்க, கான்டாக்ட் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். சப்போஸ் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இல்லாத பட்சத்தில் வந்து நீங்கள் டிசியே போதுமானதுங்க. பட் டிசியில் வந்து என்ன மென்ஷன் ஆயிருக்கணும்னா கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் வந்து குட்னு மென்ஷன் ஆயிருக்குங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவை அனைத்தையும் வந்து esevai மையத்தில் வந்து பதிவேற்றிய பின் சரியாக உள்ளதா வந்து உங்களிடம் வந்து காட்டி உறுதி செய்வாருங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அவர் அப்லோட் பண்ணுவாருங்க. ஸோ அப்லோட் செய்த பின் வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கீங்க அதுக்கான பிரிண்ட் அவுட் வந்து அவர்கள் கையெழுத்திட்டு கொடுப்பாருங்க. அதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா சர்டிஃபிகேட் சரிபார்ப்பு முடித்ததற்கான சான்றிதழ் பார்த்தீங்கன்னா அதுதாங்க அது. ஸோ பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரையும் நீங்கள் பத்து மணிக்கே போயிருங்க. கூட்ட நெரிசல் காரணமாக வந்து பொறுமையாக நீங்கள் முடிச்சு வரது கரெக்டாக இருக்கும். ஸோ கட்டணம் பார்த்தீங்கன்னா ரூபாய் நூறு ரூபாய்க்குள்ள தான் இருக்கும். அதிகமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அவசியமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் பதிவேற்றம் மேற்கொள்ளும் அதிகாரிக்கு வந்து நீங்கள் எந்த வித பணமாவோ இல்லை வேறு எதுவும் நீங்கள் கொடுக்க தேவையில்லைங்க. நீங்கள் வந்து ஜஸ்ட் அந்த என்னென்ன சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போறீங்களோ ஒரு சர்டிஃபிகேட் அஞ்சு ரூபாய் வீதம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொடுத்தா போதும், வேறு எதுவும் கொடுக்க தேவையில்ல எக்ஸ்ட்ராவா நீங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா esevai மையம் திறந்திருக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து முப்பது வரையும் திறந்திருக்குங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் லஞ்ச் ஆகுங்க. அதாவது ஒன்னுலேருந்து ரெண்டு வரைக்கும் உணவு இடைவேளைங்க. ஸோ பார்த்துக்கோங்க. நல்லபடியாக சர்டிஃபிகேட் சரிபார்ப்பை முடித்து வர அனைத்து டிஎன்பிஎஸ்சி நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களுங்க. ஸோ இந்த அப்டேட்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் கிளாரிஃபை பண்ண பார்க்குறேன். Thank you guys.